Friends, welcome to my channel. இன்றைக்கி நான் உங்களுக்காக தமிழ்நாடு ஜிகே கொஷின்ஸில் பல வகையான டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கொஷின்ஸ் கொண்டு வந்திருக்கேன், குவிஸ் கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்க்கலாமா? Which temple has the longest corridor in India? எந்த டெம்பிளுக்கு பெரிய வராண்டா, பெரிய காரிடார் இருக்குது இந்தியாவிலேயே அப்படின்னு கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியுமே தமிழ்நாட்டில் தான் ஏதோ ஒரு கோயிலாக இருக்கும். ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். ராமநாத சுவாமி டெம்பிளா, பிருகதீஸ்வரர் டெம்பிளா, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் டெம்பிளா, கபாலீஸ்வரர் டெம்பிளா? ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த நாலு கோயிலில் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோயில் போயிருப்பீங்க, போகாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. இதில் எந்த கோயில்னு ஆன்சர் தெரியுதா? ஆன்சர் பார்க்கலாம். எஸ், ஏ ராமநாத சுவாமி டெம்பிள்ன்றது தான் கரெக்டான answer. This temple has the longest corridor among all Hindu temples. Hindu கடவுள் கோயில்களே இதுதான் லாங்கஸ்ட் காரிடாராக இருக்குது. இது வந்து எங்கே இருக்குது? நம்ம ராமேஸ்வரத்தில் தான் இருக்குது. ராமேஸ்வரம் போனால் கண்டிப்பாக அந்த கோயில் பார்க்க மறக்காதீங்க. Tamil Nadu is the major producer of, இந்தியாவில் இல்லை தமிழ்நாட்டில் அதிகமாக உற்பத்தி பண்ணுற பொருள் என்னன்னு கேட்குறாங்க. காட்டனா, பஞ்சா, வெங்காயம், ஆனியனா, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து தான், சன்ஃப்ளவரா, இல்லை சுகர் கேன் கரும்பா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு ஆன்சர் என்ன? கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆன்சர் சுகர் கேனாக இருந்தால் கரெக்ட். எஸ், கரும்பு. Tamil Nadu is the highest producer of sugar cane in the whole country. உலகத்திலேயே, இந்தியாவில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உலகத்திலேயே அதிகமாக சுகர் கேன் கரும்பை உற்பத்தி பண்ணுற ஸ்டேட் எதுன்னு பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாடு தான். பெருமையாக இருக்கல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் விவசாயம் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பார்க்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.